நமச்சிவாய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மார்கழி மாதத்தினுடைய மகிமைகளை பற்றி தான் இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம்ங்கிறது இறை வழிபாட்டுக்கென்றே ஒதுக்கப்பட்ட மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்தில் பிற சுப நிகழ்ச்சிகளெல்லாம் கூட நடத்துறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுக்கல. ஏன் அப்படின்னா நம்முடைய மனம் இறை வழிபாட்டிலே மட்டும் லயிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணம்தாங்க. ஏன்னா இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கான அதிகாலை நேரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும் தேவர்களினுடைய இரவு பொழுதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த வகையில் ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதத்து வரைக்கும் இருக்கின்ற அந்த 6 மாத காலம் இரவு பொழுது. அடுத்ததாக தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் இருக்கிறது பகல் பொழுது. இந்த இரவு பொழுது முழுமையாக முடிந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் வரும் இல்லையா, 4:30 to 6, அந்த நேரம் தான் இந்த மார்கழி மாதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ தேவர்களுமே இந்த மார்கழி மாதத்தில் பூஜைக்கு தயாராகின்ற நேரம், இறை வழிபாட்டுக்கு தயாராகின்ற நேரம் அப்படிங்கிறதுனால தான் இந்த மார்கழி மாத வழிபாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கின்றதுன்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்துல தான் எம்பெருமான் சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை திருநாளும் வருகின்றது, பெருமாளுக்கு உரிய வைகுண்ட ஏகாதசி திருநாளும் வருகின்றது. அதோடு ஹனுமன் ஜெயந்தி வருவதும் இந்த மாதத்துல தான். இந்த மாதத்துல அதிகாலையிலேயே எழுந்து நீராடி பெண்களெல்லாம் பாவை நோன்பு ஏற்பது அப்படிங்கிறது வழக்கம். திருப்பாவை பாடி அந்த கண்ணனே தனக்கு கணவனாக வர வேண்டும் அப்படின்னு பெண்களெல்லாம் வழிபாடு செய்வார்கள். ஏன்னா இந்த கலியுகத்திலேயும் ஆண்டாள் நாச்சியார் இருக்காங்க இல்லையா, அவங்க பாவை நோன்பு ஏற்று அந்த கண்ணனே தனக்கு கணவனாக வர வேண்டும்னு மன உறுதியோடு விரதம் இருந்தார். அந்த கண்ணனையே தனக்கு கணவனாகவும் வரித்து கொண்டார். அந்த கண்ணனோடு இரண்டர கலந்து விட்டார். அதனால இந்த பாவை நோன்பு ஏற்கிறது இந்த மாதத்துல அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். சிவனடியவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திருவெம்பாவை பாடி சிவனடியவர்கள் தான் தனக்கு மணாளனாக வர வேண்டும், அவர்களோடு சேர்ந்து நான் சிவபெருமானை தொழ வேண்டும்னு விரதம் இருப்பாங்க. இப்படி திருப்பாவை திருவெம்பாவை பாடி பெண்களெல்லாம் பாவை நோன்பு ஏற்கின்ற காலமும் இந்த மார்கழி மாதத்துல தான். இந்த மார்கழி மாதத்துல ஏன் அதிகாலையில் எழுந்து நீராடணும், அதிகாலையில் எழுந்து பெண்கள் எல்லாம் வாசலை நிறைய பெரிய கோலமாக போடுங்கன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவியல் ரீதியாகவுமே இந்த மார்கழி மாதத்துல தான் ஓசோன் படலம் அப்படிங்கிறது பூமிக்கு மிக அருகிலே வருகின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓசோனிலிருந்து வருகின்ற காற்றை சுவாசிக்கிறதுக்கு தான் பெரியவர்கள் எல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில எழுந்து அந்த காற்றை சுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காற்று, அந்த காலையில் வருகின்ற இளம் வெயில், இது எல்லாமே உடம்பை வலிமைப்படுத்துகின்றது அதனால தான் பெரியவங்க இந்த மாதத்தில் அதிகாலை குளியல் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய பெரியவர்கள் முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. அந்த அனைத்து காரணமுமே நம்முடைய உடல் நலனை சார்ந்ததாகத்தான் பெரும்பாலும் இருக்கும். அதனால் நாம் முன்னோர்கள் சொன்ன எந்த ஒரு காரியத்தையுமே வெறுமன ஒதுக்கிறது அப்படிங்கிறது முடியவே முடியாது. அதே போலத்தான் இந்த மார்கழி நீராடலும். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது நாம் மனிதர்கள் மட்டும் இல்லை, தேவர்கள் 30 முக்கோடி தேவர்களுமே இறை வழிபாட்டிற்கு தயாராகின்ற நேரம், இறை வழிபாடு செய்கின்ற நேரம், தேவர்களினுடைய அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த மாதத்தை நாமளும் தவற விடாமல் அதிகாலையிலேயே எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீராடி இறைவனை வழிபாடு செய்து எம்பெருமான் சிவபெருமானுடைய கருணையையும் பெருமாளினுடைய கருணையையும் பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் நமச்சிவைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.